Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா gold saving tips தான் பார்க்க போகிறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து கோல்டோட ரேட்டு ரொம்ப ஹை ஆயிடுச்சு. அப்படி இருக்கிற சமயத்தில் வந்து விலை இப்படி ஏறிக்கிட்டே இருக்கே, நம்மளால் வாங்கவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு சிலர் நினச்சிட்டு இருப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தோட ரேட்டு வந்து எந்த வேகத்தில் ஏறுனுச்சோ அதே வேகத்தில் திரும்பவும் குறையும், குறையும் போது வாங்கிக்கலாம் அப்படின்னு சிலர் வந்து நினச்சிட்டு இருப்போம். பட் வந்து இந்த மாதிரி ஏற்றம் இறக்கம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வந்து கோல்டை வந்து சேவ் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுக்கான என்னுடைய ஓன் ஒப்பீனியனை இந்த வீடியோ மூலமாக உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோ போ போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாதிரி கோல்டோட ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது, இல்லை டிக்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நம்மளுடைய எக்கனாமிஸ்ட் சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா தங்கத்தோட விலை ஏறவும் செய்யும் இறங்கவும் செய்யும். அப்படி இருக்கிறப்போ நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கோல்டை உங்களுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்து சேவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் ஒரு மூணு விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக இதை வந்து கோல்டு சேவிங்காக பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிட்டு இருக்கேன். அந்த மூணு விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கோல்டை சேவ் பண்ணுறதுக்கு என்ன டிப்பை வந்து கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதை நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மூணு டிப் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நகை சீட்டு போடுறது தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து குறைவான வருமானம் இருக்கும்போதும் சரி, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமான ஒரு வருமானம் வருது அப்படின்னாலும் சரி, என்னுடைய நகை சீட்டு அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வந்து நான் வந்து போடாமல் இருந்ததே கிடையாது. இடையில மட்டும் கொஞ்சம் ஃபினான்சியல் கிரைசஸ் இருக்கும்போது ஒரு சிக்ஸ் மந்த் மட்டும் என்னால் போடாமல் இருந் போடாமல் இருந்தேன். பட் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் போட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எத்தனை நகை சீட்டு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மூன்று வந்து போட்டிருக்கேன். எதுக்காக மூணு போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இது வந்து சில காரணங்கள் இருக்குது. அதை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எவ்வளோக்கு வந்து நகை சீட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் போட்டிருக்கேன். இது எப்போ போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன அக்டோபர்லேயே போட்டுட்டேன். அதாவது நம்மளுக்கு வந்து முப்பத்தொன்று அக்டோபரில் பார்த்தீங்கன்னா தீபாவளி வந்துச்சு இல்லைங்களா, அப்போ போட்டேன். போடும்பொழுது கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் போட்டேன். அதனால தான் அமௌண்ட் வந்து ரொம்ப கம்மியாக போட்டேன். ஏன்னா கண்டினியூவாக நம்மளால் கண்டினியூ பண்ண முடியுமா அப்படிங்கிறது தெரியல அப்படிங்கிறதுனால. ஆனால் பார்த்தீங்கன்னா அக்டோபரில் வந்து கோல்டோட ரேட்டு ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருந்துச்சு. இப்போ ஏப்ரல் வந்திருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு நான் கட்டும்போது பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய். இப்போ இதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஏழாயிரத்தி ஐநூறு எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கோல்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு ஏறி இருக்கு. அப்போ ஒரு கிராமுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவான்னு வச்சிங்கன்னா ஐ நாலாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஏன் நான் வந்து இந்த ஜிஆர்டியில் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கும் ஒரு சில காரணங்கள் இருக்குது. அதையுமே வந்து நான் தனித்தனியாக அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நகை சீட்டு போடும்போது முக்கியமாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி கிராமை ஆட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா இந்த மாதிரி கிராமை ஆட் பண்ணும்பொழுது தான் நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு கம்மியான ரே இருக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து கூடுதலாக தங்கம் கிடைக்கும். அதுவே குறைவாக இருக்கும், அதிகமாக இருக்கும்போது குறைவாக தான் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபாய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி நாலு மில்லிகிராம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அதே பாருங்க, ஏழாவது மாசத்துல எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் அப்படிங்கும்போது நூற்றி பன்னெண்டு கிராம் தான் கிடச்சிருக்கு. அப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு மில்லிகிராம் வந்து கம்மியாக கிடச்சிருக்கு. அதனால எப்போவுமே இந்த மாதிரி போட்டுருங்க. இது வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் சீட்டு ஒன்று போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு, இது ரெண்டையும் சேர்த்து நான் ஒரே மந்த்தில் தான் போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நகை சீட்டு போட்டேன். இந்த நகை சீட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கு போட்டிருக்கேன். இது போடும்போது பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நா ஏழாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சுக்கு இருந்துச்சு. இதில் வந்து ஃபைவ் தௌசண்ட்க்கு போட்டிருக்கேன். ஒரு மூணு மாதம் தான் நான் வந்து பே பண்ணியிருக்கேன். இப்போ வந்து மே மாதத்துக்கும் பண்ணிட்டேன். இது வந்து இன்னும் பிரிண்ட் அவுட் போடலை. இந்த மாதிரி கண்டிப்பாக ஒரு நகை சீட்டு அப்படிங்கிறத நீங்கள் வந்து போட்டுருங்க. நகை சேமிக்கணும், விலை ஏறினாலும் சரி இறங்கினாலும் சரி நம்ம வந்து நகை சீட்டு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வந்து ஃபேமிலியில் ஒரு சீட்டாவது போடுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு மாதம் போடுறதுக்கு தான் கொஞ்சம் நம்மளுக்கு வந்து பயமாக இருக்கும். ஒரு தடவை நம்ம வந்து அந்த கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கான அமௌண்ட்டில் கண்டிப்பாக இதை ஒதுக்கிடுவோம். இதை தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். அதனால் நீங்களுமே இதை ட்ரை பண்ணுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய சேமிப்பு பார்த்தீங்கன்னா இந்த கோல்டு காயின். இது வந்து நான் மாதம் மாதம் நான் ஏதோ ஒரு அமௌண்ட்டு இந்த நகை சீட்டு இல்லாமல் மணி சேவிங் சேலஞ்சுக்கான அமௌண்ட்டாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அமௌண்ட்டு நம்ம கையில் கிடைக்குது அப்படின்னா இதை வந்து நான் வந்து தங்கமாக மாற்றணும், சில்லறைகளை வந்து ச சில் காயினாக மாற்றுறது, இந்த மாதிரி சின்ன சேமிப்பு வந்து ஒவ்வொரு மாதத்திற்கும் டார்கெட் வச்சு சேவ் பண்ணிட்டு இருக்கிறேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து இன்னைய கோல்டு ரேட்டில் அரை கிராம் வாங்கணும்னா ஐயாயிரம் ரூபா வேணும், எப்படி வாங்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அரை கிராம் அப்பப்போ நான் வந்து வாங்கினது. உங்களுக்கு வந்து கோல்டோட ரேட் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கே அப்படிங்கிறவங்க ஒரு மாசத்துல இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா நூறு மில்லிகிராம். இந்த நூறு மில்லிகிராம் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜிஆர்டியில் கிடைக்குது, ஸ்ரீகுமரனில் கிடைக்குது, இன்னும் வேற எந்த கடைகளில் கிடைக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க. ஆனால் லலிதா ஜுவல்லரில் கிடைக்கல. ஏன்னா அவங்ககிட்ட கேட்குறப்ப இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தங்கமயிலில் கேட்குறப்பவும் நூறு மில்லிகிராமில் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. பட் நீங்கள் வாங்கக்கூடிய ஏரியாஸில் இந்த கடைகள்லாம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி நம்ம வந்து பிளான் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஒரு நூறு மில்லிகிராம், அந்த நூறு மில்லிகிராம் வாங்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் இருந்தால் கண்டிப்பாக வாங்கிட முடியும். இதை வந்து கண்டிப்பாக நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மாதம் மாதம் டார்கெட்டாக வச்சு இந்த மாதிரி கோல்டு காயின் சேவிங் அப்படிங்கிறத நான் பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் ரெண்டாவது டிப்பு. ஃபர்ஸ்ட் டிப்பு நகை சீட்டு போடுறது. ரெண்டாவது டிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கோல்டு காயின் சேவ் பண்ணுறது. மூணாவது டிப்பு என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு. இந்த டிஜி கோல்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த டிஜி கோல்டு அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தங்கமயிலில் இருக்குது. அப்புறம் வந்து ஸ்வர்ண மஹால்லையும் இருக்குது, போத்தீஸோட ஸ்வர்ண மஹால்லையும். இதை விட இதே மாதிரி அதுலேயும் பெனிஃபிட்ஸ் வந்து நிறைய இருக்குது. பட் இது வந்து ஆல்ரெடி நான் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதுனால அதை நான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன். போன வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணி டிசம்பரில் முடிச்சிட்டேன். முடிச்சதையுமே உங்களோட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து திரும்பவும் இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன்.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசம்பர் ஜனவரி டிசம்பரில் வந்து நான் வந்து மெச்சூர் ஆகும்போது பா வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இது வந்து ஒரு சூப்பரான சேவிங் திட்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஆப் மூலமாக வந்து சேவ் பண்ணிக்கலாம். இதை சேவ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஒரு நூறுரூபா இருந்தால் கூட போதும். நூறுரூவாய்க்கு தங்கம் கிடைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆப் மூலமாக நம்மளால் வாங்கிக்க முடியும். இந்த நூறுரூபாய் வந்து நீங்கள் ஒரு நாளில் ஒரு நூறுரூவா தான் கட்டணுமா அப்படின்னா இல்லை. நிறைய பேர் இதை கேட்குறீங்க. நூறுரூபா கட்டுறீங்க அப்படின்னா எத்தனை நூறுரூவா வேணாலும் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் சேவ் பண்ணிக்க முடியும். இதை எத்தனை நாள் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது நாள், அதாவது பதினோரு மாதங்கள் நம்ம வந்து கட்ட போகிறோம். உங்கள் கையில் என்னைக்கு பணம் இருக்கோ அன்னைக்கு மட்டும் கட்டினா போதும். இப்போ நகை சீட்டு அப்படின்னா மாதம் மாதம் கட்டியே ஆகணும். ஆனால் இதில் அப்படி இல்லை. உங்கள் கையில் என்னைக்கு பணம் இருக்கோ அன்னைக்கு மட்டும் கட்டினா போதுமானதாக இருக்கும். இந்த நகையில் வந்து செய்கூலி சேதாரம் இதெல்லாமே வந்து ஜிஎஸ்டி எல்லாமே கட்டி தான் வந்து நம்மளால் எடுக்க முடியும் இந்த பதினோரு மாதம் கழிச்சு. இதில் வந்து இன்னும் வந்து கூடுதல் பெனிஃபிட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் எழுபத்தஞ்சு நாளைக்கு நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணுறோமோ அதுக்கு வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து தள்ளுபடின்னு போட்டிருக்காங்க. செலுத்தும் விலையில் தள்ளுபடி அப்படின்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஆட் பண்ணி நம்மளுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நூறுரூவாய்க்கு நம்ம வாங்குறோம் அப்படின்னா நூற்றி அஞ்சு ரூபாய்க்கான கோல்டை வந்து நம்மளுக்கு சேவ் பண்ணிடுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது நாள்லேருந்து நூற்றி ஐம்பதாவது நாள் வரைக்கும் பண்ணும்பொழுது த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து நம்மளுக்கு ஆட் பண்ணுறாங்க. அதே நூற்றி ஐம்பத்தி ஒன்றுலேருந்து இரநூத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் பண்ணும்போது டூ பர்சன்டேஜ் வந்து நம்மளுக்கு வந்து ஆட் பண்ணுறாங்க. இருபத்தி ஆறுலேருந்து முந்நூறு வரைக்கும் முந்நூறு நாள் நம்ம வந்து கட்டினா போதும், ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. பட் இதில் நம்ம இதில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சில இருக்குது. இப்போ வந்து இதில் பார்க்கும்போது நம்மளுக்கு பெனிஃபிட்டாக தான் தோணும். பட் வந்து நகை சீட்டு, நகை சீட்டு, கோல்டு காயின் இது ரெண்டு விஷயத்தை விட இந்த விஷயம் பெட்டரா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து மூணாவது ஆப்ஷனாக தான் நம்ம வந்து பண்ணிக்கணும். இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஏன் இதை வந்து நான் மூணாவது ஆப்ஷனாக சொல்கிறேன், இதில் என்ன வந்து அட்வான்டேஜ் இருக்குது, என்ன டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். தனி வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதனால் நான் வந்து இப்போதைக்கு கோல்டோட ரேட்டு ஏறினாலும் இறங்கினாலும் இந்த மூணு விஷயத்தை மட்டும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒன்று நகை சீட்டு, ரெண்டாவது வந்து கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணுறது, மூணாவது வந்து டிஜி கோல்டு மூலமாக நம்ம வந்து தங்கம் சேமிக்கிறது. இந்த மூணு டைப்பையும் நீங்களுமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான தங்கம் கண்டிப்பாக சேமிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.